Swipe your credit card and get instant payment at just 1.9%. For more details, call 78712 78714.
Voice of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அதாவது நான் இப்போ எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்றது தமிழில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், அந்த கோவையில் நடந்த ஒரு பயங்கரமான ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். காந்தி அவர்கள் நமக்கு சொன்னார் இல்லையா, உண்மையான ஒரு பெண் சுதந்திரம் அப்படின்றது ஒரு பெண் வந்து எப்போ கழுத்து நிறைய நகைகளை போட்டுட்டு நள்ளிரவில் கூட நடந்து போகிறாங்களோ அப்போ தான் உண்மையான பெண் சுதந்திரம்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் கழுத்து நிறைய நகைகளெல்லாம் இப்போ நீங்கள் போட்டுட்டு போக தேவையில்லை. வெறும் தனியாக இருக்க ஒரு காரில் இருந்தாலே போதும், உங்கள் காரை உடச்சி உங்களை தூக்கிட்டு போயிட்டு ரேப் பண்ணுற அளவுக்கான செயல்கள்லாம் இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க. இது உண்மையான பெண் சுதந்திரமா அப்படின்னு யோசிச்சுக்கணும். எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம அப்பா இருக்கார் இல்லையா முதலமைச்சர், அவர் சொன்னார் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
உண்மையிலேயே அப்படி உங்களுக்கு மக்கள் மேல அக்கறை இருந்துச்சு அப்படின்னாக்கா எங்க போச்சு இப்போ இந்த இரும்பு கரம் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது. தேர்தல் வாக்குறுதிகளை தான் ஒன்று கூட நிறைவேற்றல, சரி பரவாயில்ல, அட்லீஸ்ட் சொன்ன ஒரு சில விஷயங்களையாவது காப்பாற்றலாம் இல்லையா? முதல்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதுக்கப்புறமா இந்த திமுகவோட 5 வருஷத்துல மட்டும் எத்தனை பாலியல் குற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்றத லிஸ்ட் போட்டு நான் சொல்றேன். அதாவது தளபதி விஜய் அவர்கள் ஒரு மேடையில் பேசும்போது சொல்லியிருந்தாரு, இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பாக இல்லை, வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கட்டும், பள்ளிக்கூடத்துக்கு போகிற பெண்களாக இருக்கட்டும், வீட்டில் இருக்க பெண்களாக இருக்கட்டும், வயசானவங்களாக இருக்கட்டும், யாருக்குமே இங்கே பாதுகாப்பு இல்லை, அந்த மாதிரி ஆட்சி தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே,
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும். பச்சை பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார். இதுல வேற உங்களை அப்பான்னு வேற கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டில இருந்து பல பகுதிகளில் இருந்து வர செய்திகள்லாம் கேட்கும் போது மன உளைச்சலையும் மன வேதனையும் தரதாகவே இருக்கு.
யாரை சொல்றீங்க? மணி 9ஆவது பாருங்க, எப்படி உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாருங்க இப்போ வரைக்கும் பெண்கள் அப்படின்லாம் கொந்தளிச்சாங்க.
பாதுகாப்பு பாதுகாப்புங்கிறீங்களே, 7 மணில இருந்து 9 மணி வரையும் இந்த இடத்துல 1000 பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க. யாரும் பாதுகாப்பு இல்லாம உட்கார்ந்து எவ்வளவு பேரு?
கோவையில் தனியார் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விமான நிலையம் அருகே பிருந்தாவனம் நகரை தாண்டி அமைந்துள்ள மைதானத்தில் இந்த பயங்கரம் நிகழ்ந்துள்ளது. தனியார் கல்லூரி மாணவி ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது ஆயுதங்களுடன் வந்த 3 பேர் கும்பல் ஆண் நண்பரை தாக்கிவிட்டு கல்லூரி மாணவியை கடத்திச் சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இரவில் இருந்து அதிகாலை வரை மாணவியை சீரழித்த அந்த கும்பலை பிடிக்க கோவை மாநகர காவல் ஆணையர் தலைமையில் 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது.
இப்போ கோவையில் நடந்த இந்த சம்பவத்தை வச்சே தெரியுது இல்லையா நமக்கு பெண்கள் பாதுகாப்பு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்ட்டு. அதாவது பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னாக்கா திமுக பெண்கள் பாதுகாப்பு மட்டும் பார்க்கக்கூடாது, ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட்டவங்க ஓட்டு போடாத எல்லா பெண்களோட பாதுகாப்பையும் உறுதி பண்றது தான் இந்த திமுக ஆட்சியோட வேலை. ஆனால் அவங்க கூட்டத்துக்கு வந்த பெண்கள் மட்டும் பாத்தியா எவ்வளோ பாதுகாப்பாக இருக்காங்க பாத்தியா அப்படிங்கிறீங்க. உங்க கூட்டத்துக்கு வராத பெண்களை போட்டு சீரழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி எந்த கவலையுமே கிடையாது ஆட்சியாளர்களுக்கு. அதாவது மதுரையை சேர்ந்த ஒரு பெண் வந்து கோயம்புத்தூர் ஒரு காலேஜ், தனியார் காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க வந்து பிஜியில் எடுத்து தங்கியிருக்காங்க. போன ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து தன்னோட ஆண் நண்பர், அவரோட பாய் ஃப்ரெண்டை வந்து சந்திக்கிறதுக்காக காரில் போயிருக்காங்க. எங்கே? கோவை விமான நிலையத்துக்கு பின்பக்கம் ஒரு ஒதுக்குப்புற மாதிரி இருக்குது, அந்த இடத்துல காரில் இருந்திருக்காங்க. ஸோ காரில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த வழியாக வந்த ஒரு 3 புறம்போக்கு பொறுக்கிங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த காரில் ஒரு பெண் இருக்கிறத பார்த்துட்டாங்க. 3 பேரும் நல்ல மது போதையில் இருந்திருக்காங்க. உடனே அந்த காரை திறக்க சொல்லியிருக்காங்க. திறக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கையில் வச்சிருந்த அருவா, எங்கேருந்து வந்துச்சு அந்த புறம்போக்குகளுக்கு அருவா, யார் கொடுத்தமிச்சது? கையில் அருவா வச்சு சுற்றுற அளவுக்கு சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அந்த அருவாவை எடுத்து காரோட முன்பக்க கண்ணாடியை அடிச்சு உடைச்சிருக்காங்க. உடனே அந்த காரை எடுக்க முயற்சிக்கிற அந்த ஆண் நண்பரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வழி மறைச்சி சைடில் இருக்க அந்த கண்ணாடிகளெல்லாம் அடிச்சு உடைச்சி கார் டோரை திறந்துருக்காங்க. டோரை திறந்த உடனே அந்த அருவாளை மடக்கி பின்பக்கமாக போட்டு அந்த ஆண் நண்பரை அடித்து அவர் மயக்க நிலைக்கு போயிருக்கார். அந்த நிமிஷமே உடனே உள்ளே இருந்த அந்த பெண்ணை 3 பேரும் தூக்கிட்டு போய் புதருக்குள்ளே வச்சு மாறி மாறி ராத்திரி முழுக்க சீரழிச்சிருக்கானுங்க.
ஞாயிறு அன்று காதலனை சந்திக்கச் சென்ற மாணவி தான் தங்கியிருக்கும் அறைக்கு இரவு திரும்பவில்லை. இந்த நிலையில் அதிகாலை 4 மணியளவில் விமான நிலையம் பின்புறம் இளம்பெண் ஒருவர் ஆடையின்றி நடந்து செல்வதாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் வந்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அந்த பெண்ணுக்கு ஆடைகள் கொடுத்து விசாரித்த போது அங்கு அரங்கேறிய கொடூரம் தெரிய வந்தது.
மறுநாள் காலையில் அந்த பொண்ணு வந்து உடம்புல ஆடை இல்லாமல் அந்த வழியாக நடந்து போகிறத பார்த்துட்டு காவல்துறைக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. உடனே போலீஸ் வந்து அந்த பொண்ணுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து அந்த பொண்ணையும் அந்த மயங்கி கிடந்த ஆண் நண்பரையும் கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வருது அந்த 3 பேரும் இந்த மாதிரியான சேட்டைகளை செஞ்சிருக்கானுங்க அப்படின்ட்டு.
சம்பவத்தன்று மாலை சந்தித்த காதல் ஜோடி இரவு 11 மணியளவில் காரில் கோவை விமான நிலையம் பின்புறம் உள்ள காலி மைதானத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு காரை நிறுத்திவிட்டு இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை நோட்டமிட்டு அங்கு வந்த 3 பேர் காரை தட்டி திறக்கச் சொன்னதாக கூறப்படுகிறது. உஷாரான காதலன் காரின் கதவை திறக்க மறுத்து புறப்பட முயற்சித்திருக்கிறார். அதற்குள்ளாக அந்த கும்பல் அரிவாளை கொண்டு காரின் முன்பக்க கண்ணாடியை வெட்டியும் ஜன்னல் கண்ணாடியை உடைத்து காரின் கதவை திறந்திருக்கிறார்கள். காதலன் தலையில் அரிவாளை மடக்கி வைத்து கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். இதில் அவர் அங்கேயே மயங்கி விழுந்ததால் காருக்குள் இருந்த அந்த மாணவியை 150 அடி தூரத்தில் உள்ள புதர் பகுதிக்கு தூக்கிச் சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
அதுக்கப்புறமா 7 தனிப்படை அமைச்சு அந்த 3 பொறுக்கிகளை தேடுறதுக்காக காவல்துறை செயல்பட்டு வருது. இப்போ இன்னைக்கு காலையில் வந்து அந்த 3 பேரையும் சுட்டு பிடிச்சிருக்காங்க காவல்துறை.
இதில் மாணவியிடம் அத்துமீறலில் ஈடுபட்டதாக போலீசாரால் அடையாளம் காட்டப்பட்ட குணா தவசி, சதீஷ் கருப்பசாமி, கார்த்திக் காளீஸ்வரன் ஆகிய 3 பேருக்கும் குண்டடி காயம் ஏற்பட்டது. 3 பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
இதில் ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பவம் நடந்த இடத்துக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இல்லீகலாக சரக்கு வித்துட்டு இருக்கிறாங்க. அதாவது சுற்று வட்டாரத்தில் அங்கே எங்கேயுமே டாஸ்மாக் இல்லை, பார் இல்லை அப்படின்ற அந்த காரணத்தால் அந்த கோவை விமான நிலையத்துக்கு பின்பக்கம் இருக்க ஒதுக்குப்புறத்தில் ஒரு வீட்டில் சரக்கு வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 3 பொறுக்கி பயல்களும் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் மது போதையில் இருந்திருக்காங்க.
கார்த்தினா இங்க பாருங்க, உள்ள வந்து பாருங்க, பாருங்க, இங்க பாருங்க, போடு போடு.
இப்போ எனக்கு என்ன கேள்வினா, இந்த சம்பவத்தில் நம்ம யாரை குறை சொல்றது? அதாவது ஞானசேகரன் கேஸில் 7:30 மணிக்கு ஏன் அந்த பொண்ணு போய் அங்கே இருக்கணும் அப்படின்னு கேட்ட மாதிரி இந்த பொண்ணு ஏன் 11 மணிக்கு இங்கே இருக்குன்னு கேட்குற இந்த நாய்களை குறை சொல்லலாமா? இல்லை இந்த மாதிரி இடங்கள்ல சட்டவிரோதமாக சரக்கு வாங்கி வித்துட்டு இருக்காங்களே, இது காவல்துறைக்கு தெரியவே இல்லையா? தெரிஞ்சும் எப்படி இதை அலோவ் பண்றாங்களா? இல்லை தெரியாம இருந்தா கூட பரவாயில்ல, எப்படி இதை விற்கலாம் அப்படின்னு சொல்ற அந்த வித்த நாய்களை குறை சொல்லலாமா? இல்லை எந்த பொண்ணை வேணா என்ன வேணா பண்ணலாம்பா, அதிகபட்சம் ஜெயில் தண்டனை தானே கொடுக்க போறாங்க அப்படின்னு நினைச்ச அந்த பொறுக்கி பயலை குறை சொல்லலாமா? என்ன கேட்டா இது மூணுத்தையும் நான் சொல்ல மாட்டேன். இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சியா இல்லாத ஒரே காரணம் தான் இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ட்டு இந்த ஆட்சியை தான் நான் குறை சொல்லுவேன். இல்ல நீங்களே யோசிச்சு பாருங்க, என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுங்க அப்படின்னு இவர் சொல்றாருல, உண்மையாலுமே தன்னை ஒரு அப்பான்னு இவர் உணர்ந்திருந்தாருன்னா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா? ஏன்னா இது வரைக்கும் நடந்த சம்பவங்கள்ல இவர் என்ன அப்படி ஒரு ஆக்ஷன் எடுத்துட்டாரு, இனிமேல் சம்பவம் நடக்காம இருக்கிறதுக்கு, இனிமேல் இப்படி ஒரு பொண்ணை தொட்டாக்கா ஐயோ கொண்டு எடுத்துருவாங்கப்பா ஸ்டாலின் ஆட்சியில அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது பயம் வர அளவுக்கு இவர் என்ன பண்ணிட்டாரு? இவரு ஞானசேகரன் கேஸ் எடுத்துக்கோங்க, அந்த கேஸுக்கு எந்த அளவுக்கு முட்டு கொடுத்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியும் நமக்கு. அதுக்கப்புறம் அதிகபட்சமா அவனுக்கு ஆயுள் தண்டனைன்னு சொல்லிட்டு தூக்கி உள்ள போட்டாங்க அவனை. அதுக்கப்புறம் அன்பில் மகேஷ் டிரைவர் ஒருத்தன் வந்து இந்த மாதிரி பாலியல் கூட்டத்தில் ஈடுபட்டான்னாங்க, அதை மேக்சிமம் மீடியாக்கள் கவர் பண்றதை தடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த தெய்வ செயல்னு ஒருத்தர் இருப்பான், அவன் திமுக கார திமுக உறுப்பினராக இருந்தான், அவன் என்னென்ன டார்ச்சர் பண்ணான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
நான் திமுக இருக்கேன், பெரிய ஆள் நானு. நான் சொல்றவங்க கூட நீ நைட் வந்து நீ படுக்கலன்னா உங்க அப்பா அம்மா உயிரோட இருக்க மாட்டாங்க.
அண்ணா நகர்ல ஒரு சிறுமி பாலியல் குற்றம் நமக்கு தெரியும். இவ்வளவு ஏன் திருவண்ணாமலையில 2 காவலர்கள் ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு சீரழிச்சாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். இப்ப இந்த கோவையில் இருக்க அந்த கல்லூரி மாணவியை சீரழிச்சிருக்காங்க. இப்ப இந்த 5 வருஷத்துல இவ்வளவு பாலியல் குற்றங்கள் நான் சொன்னேன் இல்லையா, இதுலெல்லாம் திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்துருச்சுன்ட்டு இந்த கோவை மாணவி மேல கை வைக்கிறதுக்கு இந்த 3 பொறுக்கிகளும் பயப்படுவாங்க.
உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கும் போய் சொல்றேன்.
உண்மையிலேயே இப்ப இந்த சம்பவம் நடந்ததுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் அந்த மாணவி 11 மணிக்கு அங்க போனதும் கிடையாது, அந்த 3 பேர் வந்து அங்க வந்ததும் கிடையாது. அந்த 3 பேரும் மது போதையில் இருந்தது தான் இந்த பிரச்சனைக்கான காரணமே. அந்த இடத்துல ஒரு இல்லீகல் பார், அதாவது ஒரு வீட்டில் சரக்கு வியாபாரம் பண்றதுக்கு யாரு பர்மிஷன் கொடுத்தது? கண்டிப்பா சொல்றேன், காவல்துறைக்கு தெரியாம இது நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஒருத்தன் போயிட்டு காசை கொடுத்து வாங்குறான், குடிக்கிறான், அப்படியே நாளடைவில் ஒருத்தர் மத்தியில் ஒருத்தர் பேசப்படுது அப்படின்னாக்கா எப்படி காவல்துறைக்கு தெரியாம இருந்திருக்கும்?
உள்ள வந்து பாருங்க, இங்க பாருங்க.
கள்ளக்குறிச்சியில் ஒரு 60 பேர் சாவறான், அதுக்கப்புறமா தான் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறீங்க நீங்க. இங்கே ஒரு பொண்ணை 3 பேர் சீரழிக்கிறான், அதுக்கப்புறமா அந்த பாரை அடிச்சு உடைக்கிறீங்க. அப்போ எங்க மக்கள் யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டாதான் நீங்க ஆக்ஷன் எடுப்பீங்களா? இதுதான் வந்து நீங்க இரும்பு கரம் கொண்டு தடுக்கிற லட்சணமா?
கோவை விமான நிலையத்தின் பின்புறம் உள்ள பகுதியில் காரில் ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை 3 பேர் கொண்ட கும்பல் பாலியல் வன்கொடுமை செய்த கொடூர சம்பவம் அரங்கேறியுள்ளது.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
பாலியல் வன்கொடுமை செய்த கொடூர சம்பவம் அரங்கேறியுள்ளது.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல தொடர்ந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த திறந்த வெளி பாராகவே நிறைய பேர் வந்து வெளில இருந்து வாங்கிட்டு வந்து, அதாவது இந்த வீட்டில் விற்கிறாங்க இல்லையா சரக்கை இல்லீங்களா, அந்த சரக்கை வாங்கிட்டு வந்து அந்த திறந்த வெளியில் உட்காந்து சரக்கு அடிக்கிறது வழக்கமாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல ஏன் ஒரு கண்காணிப்பு சிசிடிவி கேமரா யாருமே வைக்கல? அங்கே ஏன் போலீஸ் ரோந்து போகலை? இப்போ நீங்கள் நல்லா பார்க்கணும், in case police night rounds அந்த சைடு போயிருந்தா இந்த விஷயத்தை தடுத்துருக்கலாம், இந்த சம்பவத்தை தடுத்திருக்கலாம், உடனே அந்த குற்றவாளிகளை பிடிச்சிருக்கலாம், 7 தனிப்படை அமைக்கணுன்ற அவசியம் இருந்திருக்காது. அங்கே போலீஸ் அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக போகாமல் மறுநாள் யாரோ தகவல் சொல்லி தான் போலீஸ் அந்த பக்கம் வருது. இந்த இடத்துல இல்லீகலாக பல பேர் வந்து சரக்கு அடிக்கிறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நிறைய வருது. அப்படி இருக்கும்போது ஏன் போலீஸ் அந்த மாதிரி இடங்கள்ல ஒரு சிசிடிவி கேமரா வைக்கல, ஏன் அங்கே ரோந்து போக மாட்டேங்குது? என்ன காரணம்னு சொல்றாங்கன்னா, அந்த வீட்டில் வந்து இல்லீகலாக சரக்கு விற்கிறாங்க இல்லையா, அவங்க ஏதோ கவனிச்சிருப்பாங்க போல, அவங்க கவனிக்கிறதால அந்த பக்கமே போறதில்லை போல காவல்துறை. உண்மையிலேயே அப்படிதான் எடுத்துக்க முடியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இடம் ஒதுக்குப்புறமா இருக்கு, இவ்வளோ சஸ்பீஷியஸாக ஒரு இடம் இருக்குன்னா ஒன்று சிசிடிவி கேமரா வைக்கணும், அப்படின்னு அந்த பக்கம் போலீஸ் ரவுண்ட்ஸாவது போகணும். எதுவுமே போகாம அந்த சைடு போறவங்களாம் ஜாலியாக இருந்துக்கங்கடா அப்படின்னாக்கா மொத்தமாக சேர்த்து வாங்கிட்டாங்களா அப்படின்ற சந்தேகம் வருதா இல்லையா? இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த குடி போதையில் இருக்க நாய்ங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னோட தாய் யாருன்னு தெரியும், தன்னோட தங்கச்சி யாருன்னு தெரியும், கூட பிறந்தவங்க யாருன்னு தெரியும், இவங்க மேலெல்லாம் கை வைக்க மாட்டாங்க. ஆனால் ஊரில் இருக்க பொண்ணுங்க மேலெல்லாம் கை வைப்பானுங்க. அப்போ அவ்வளோ குடி போதையில் இருக்க நாய் உனக்கு ஊர் பொண்ணுங்களை பார்த்தா இலக்காரமாக இருக்க, அவங்க மேலே கை வைக்கிற அப்படின்னாக்கா அப்போ என்ன காரணம்? சட்டம் இங்கே கடுமையாக இல்லை. நம்ம யாரை கை வச்சாலும் என்ன பண்ணாலும் நமக்கு பேசுறதுக்கு ஆட்கள் இருந்தால் போதும், நம்மள ஏதோ ஒன்று பண்ணிடலாம், பிரச்சனை கிடையாது. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஜெயிலில் ஒரு 7 வருஷம் போடுவாங்க, திருப்பி வந்து திருப்பி வேலையை ஆரம்பிப்போன்ற அந்த ஒரு தைரியம் தான் இன்னைக்கு இந்த மாதிரி தப்பு பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. இன்னொரு முக்கியமான கேள்வி, இந்த அரப் கண்ட்ரீஸ்லாம் போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயும் இந்த மதுகள்லாம் விற்கிது, இந்த சரக்கெல்லாம் விற்கிறாங்க, அங்கேயும் தான் குடிக்கிறாங்க. ஆனால் அங்கேயும் ரேப் நடக்க மாட்டேங்குது. அங்கேயும் குடிக்கிறானுங்க, குடிச்சிட்டு தெருவில் சுற்றுறானுங்க, போறானுங்க, வரானுங்க, அவன் வேலையை பார்த்துட்டு போயிடுறான். ஏன்னா அங்கெல்லாம் நீ ஒரு பொண்ணை தொட்டன் வைக்கி மறுநாள் காலை ஒன்று தூக்கி மாட்டிடுவானுங்க பார்த்துக்க. அந்த ஒரு விஷயத்துக்காகவே இப்போ எப்படி நீ குடிச்சிட்டாக்கா தாய் கூட பிறந்தவங்க உனக்கு தெரியுதுல்ல, அந்த மாதிரி குடிச்சிட்டா கூட பெண்கள் பக்கமே போகக்கூடாதுப்பா, போனால் இந்த மாதிரி கொடூரமான சம்பவம் நடந்துரும்பா அப்படின்ற அந்த ஒரு விஷயம் அவன் மைண்டில் குடியோட சேர்ந்து கான்சியஸாக வருது அப்படின்னாக்கா அது ஏன் இங்கே தமிழ்நாட்டில் வரமாட்டேங்குது? இதுல வெக்கமே இல்லாம 11 மணி ராத்திரிக்கு அந்த பொண்ணு ஏன் அங்க போச்சு அப்படின்னு வேற அசிங்கமா கமெண்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க. நீங்க இந்த நியூஸ் வந்துச்சு இல்லையா, இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நியூஸ் 24/7 தமிழ்னு நினைக்கிறேன். அதில் அந்த கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்களேன், அப்படியே வன்மத்தை கக்கி வச்சிருப்பாங்க. அந்த பொண்ணு ஏன் 11 மணிக்கு அங்கே போச்சுன்னு கேட்குறான். அந்த பொண்ணு 11 மணிக்கு எங்கே வேணாலும் போவோம், 12 மணிக்கு எங்கே வேணாலும் போவோம். அதை கேட்கறதுக்கு நீ யாரா? குடிச்சிட்டு வந்து ஒரு பொண்ணோட பர்மிஷன் இல்லாமல் அந்த பொண்ணை தொடுறதுக்கு நீ யாரான்னு கேட்கறதுக்கு ஒருத்தனுக்கு துப்பு இல்லை. ஆனால் அந்த பொண்ணு ஏன் 11 மணிக்கு அங்கே போச்சுன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுறாங்க. யாரு பண்ணுறவங்களாம் யாரா இருப்பான்? இந்த கொத்தடிமைகளாக உடன்பிறப்புகளாக இருந்திருப்பாங்க.
சிலர் சமூக வலைத்தளங்களில் இருட்டுக்குள், அதுவும் காருக்குள் அந்த இருவருக்கும் அங்கே என்ன வேலை என்றும், அதனால்தான் இப்படி ஒரு அசம்பாவித சம்பவமே நடந்துச்சு என்றும் சிலர் விமர்சித்து வந்த நிலையில் காந்தி சொன்ன ஒற்றை வார்த்தையை சுட்டிக்காட்டுகிறார்கள் எதிர்த்தரப்பினர். சுதந்திரம் என்பது ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் சேர்த்துத்தான். நடு இரவில் ஒரு பெண் கழுத்து நிறைய நகைகளை அணிந்து கொண்டு சுதந்திரமாக நம் நாட்டில் எப்போது தனியாக சுற்றி வர முடிகிறதோ அன்றுதான் நாம் உண்மையான சுதந்திரம் அடைந்திருக்கிறோம் என்று அர்த்தம். சுதந்திர நாட்டில் மாணவி ஏன் அங்கு போனார், அவர்கள் ஏன் காதல் செய்கிறார்கள் என்று கேட்பதை தவிர்த்து இரவு 11 மணிக்கு மேல் அங்கு எப்படி மதுக்கடை செயல்பட்டது, அதனால் தானே அந்த 3 பாலியல் அரக்கர்களும் அங்கு சென்றார்கள், அதனை தடுக்க தவறியது யார் என்று கேட்டு பழகுங்கள். சமூகத்தில் குற்றங்கள் குறையும் என்பதே சமூக ஆர்வலர்களின் ஆதங்கமாக உள்ளது.
போதை இல்லாத தமிழ்நாட்டை நான் உருவாக்கி காட்டுறேன், மது இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க. இப்போ அதை மாற்றிட்டீங்களே நீங்கள். அப்படின்னு கேஸ் நீங்கள் வந்து இந்த கொடி பிடிச்சிட்டு நின்னீங்கல்ல, மூடு மூடு டாஸ்மாக மூடுன்னு, அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மூடி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குமா? ஐயா, நீங்கள் டாஸ்மாக மூடலன்னா கூட பரவாயில்ல, எதுக்கே இன்னும் இருக்கிற அந்த F2 பார் அந்த பார்னு நிறைய பர்மிஷன் கொடுத்துட்டு வரீங்க? இந்த மாதிரி இல்லீகல் பார்லாம் எப்படி நடக்குது எனக்கு புரியல. எனக்கு ஒருத்தன் வீட்டில் வச்சு சரக்கு விற்கிறான் அப்படின்னாக்கா அவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு தைரியம் தான் அதை எடுத்து வித்திருப்பான் அவன். உண்மையிலேயே நினைச்சு கூட பார்க்க முடியலங்க. அன்னைக்கு ராத்திரி அந்த பொண்ணு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கும். அந்த 3 பேர் கொண்டு போய் இப்படி சீரழிச்சானுங்க இல்லையா, அந்த காரில் அந்த பொண்ணை தூக்கிட்டு போகும்போது அந்த பொண்ணோட பதட்டம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும், அந்த பொண்ணை சீரழிச்சாங்க இல்லையா, யாராவது வந்து நம்மளை காப்பாற்றிட மாட்டாங்கன்னு எவ்வளோ அந்த பொண்ணு நினைச்சிருக்கோம் யோசிச்சு பாருங்க நீங்க. உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அதுக்கு நாம எல்லாரும் தான் காரணம். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை இரும்பு கரம் கூட தடுத்துருவாங்க அப்படின்னு நம்பி தானே ஓட்டு போட்டு இவங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தோம். அப்ப நாமளும் தானே காரணம்.
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்.
தன்னோட குடும்பத்தை தவிர வேற யாரும் நமக்கு முக்கியமே கிடையாது, தன் குடும்பத்துக்கு சொத்து சேர்த்தா மட்டும் போதும்னு நினைக்கிற இந்த ஆட்சியாளர்களை இதுக்கு மேலேயும் இவங்க வேணுமா அப்படின்றத மக்கள் யோசிச்சுக்கணும்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இந்த திமுகவை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், உடனே அவதூறு வழக்கு போட்டு ஒரு 30 போலீஸை கொண்டாந்து வீட்டு வாசலில் குமிச்சு கைது பண்ணி கொண்டு போய் சிறையில் வச்சு சின்னாபின்னம் பண்ணுறீங்க இல்லையா, இப்படி காட்டுற கவனத்தில் கொஞ்சம் அட்லீஸ்ட் எவனாவது பெண்கள் பர்மிஷன் இல்லாமல் அவங்கள தொட்டிங்கனாக்கா குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மறுநாளே உங்களை தூக்கி தொங்க விட்டுருவோண்டான்னு ஒட்டுமொத்த மக்கள் மத்தியிலையும் ஒருத்தர் ரெண்டு பேர் இதை செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்கள் மேலே மக்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை வந்திருக்கும். ஆனால் நீங்கள் அதிலெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் திமுகவை விமர்சிச்சா அவதூறு வழக்கு மட்டும் போகிறதுல இந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க. நீங்கள் நல்லா ஆட்சி கொடுத்தா நாங்கள் ஏன் உங்களை விமர்சிக்க போகிறோம்? உங்கள் ஆட்சியில் இருக்க பிழையை சுட்டி காட்டுறோம், அதுக்கு அவதூறு வழக்கு போடுறீங்க. இரும்பு கரண் கொண்டு தடுப்போன்றீங்க. எங்கெங்க உங்க இரும்பு கரண் நாங்கள் கேட்குறோம், நாங்கள் இதுக்கு ஒரு அவதூறு வழக்கு போடுறீங்க. ஆனால் இங்க இருக்க பெண்கள் சீரழிக்கப்படுறாங்க, அதை பத்தி உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது.
I don't care.
At least இந்த காவல்துறையாவது மக்களுக்காக செயல்படுதா? அதுவும் கிடையாது. நீங்க இவ்வளவு சொல்ல போயிட்டீங்க. காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இந்த போலீஸ் அதிகாரிகளே ஒரு பெண்ணை கொண்டு போய் புதாருக்குள்ள வச்சு சீரழிச்ச காட்சிகள்லாம் இப்பதானே பார்த்தோம் நம்ம திருவண்ணாமலையில. அப்படி இருக்க அவங்க கிட்ட போய் நம்ம நீதி நேர்மை நியாயத்தெல்லாம் கேட்க முடியுமா?
அந்த காவலர்களான சுந்தர் மற்றும் சுரேஷ் ராஜா இருவரும் அந்த இளம் பெண்ணை தாங்கள் அண்ணாமலையார் கோவிலுக்கு கொண்டு செல்வதாக அழைத்துக் கொண்டு இருவரும் இரண்டு இருசக்கர வாகனங்கள் அந்த பெண்ணை வந்து ஆள் இல்லாத பகுதிக்கு கொண்டு சென்று அந்த வளர்ப்பு தாயை ஒரு இடத்தில் தள்ளி விட்டுவிட்டு இந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார்கள்.
இல்லை, எனக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ அந்த பொண்ணை 3 பேர் ரேப் பண்ணாங்கல்ல, ரேப் பண்ணவன் திமுக காரன் யாருமே சொல்லலை. அதாவது அங்கே ஒரு பார் வச்சு நடத்துறான் இல்லையா, அதாவது இல்லீகலாக வந்து வீட்டுக்குள்ள சரக்கு விற்கிறான் இல்லையா, அவனையும் திமுக காரன் யாருமே சொல்லலை. ஆனால் ஏன் ஒரு உடன்பிறப்பு கொத்தடிமையை கூட இதுக்கு வாயை திறந்து பேச மாட்டாங்க? ஏண்டா பொள்ளாச்சி கேஸ்க்கு கொந்தளிச்சு கொடி பிடிச்ச நீங்க ஏண்டா இந்த விஷயத்துக்கு வாயை திறக்க மாட்டீங்க? கேள்வி வருமா வராதா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
ஏண்டா நான் ஒரே ஒன்று கேட்குறேன், உன் வீட்டு பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தா அப்பவும் இப்படி வாயை மூடிட்டு தான் இருப்பீங்களா? இல்லை அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தால் மட்டும் தான் பேசணும்னு ஏதாவது உறுதிமொழி ஏதாவது எடுத்திருக்கீங்களா? ஆனால் இந்த சம்பவத்தை வச்சும் அரசியல் பண்ற ஒரு சில கும்பல் இருக்கு பத்தியா, அவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே சிலதாண்டா வைக்கணும். அதாவது இந்த நாம் தமிழர் கட்சிக்காரனுங்க ஒரு பிரச்சனைக்காக போறாங்க, அங்கே வந்து இல்லீகலாக நடக்கக்கூடிய அந்த மது விற்பனையை தூக்கி போட்டு உடைக்கிறதுக்கு போறாங்க. நீ ஒரு நல்ல காரியத்தை செய்ய போறனா அங்கே எதுக்கிட்ட கட்சி கொடியோட நீ போற? அப்ப இதுலயும் ஒரு விளம்பரம் தேட போறீங்களா நீங்க?
நடு காட்டுல ஒரு புள்ள ரேப் பண்ணிருக்கா, அப்பவும் சைடு சுத்தி வச்சிருக்கீங்க. கூட அக்கா தங்கச்சி இருக்குங்களா? நீங்க விடிய விடிய சரக்கு ரூபாய் எவ்வளவு ஒரு தாய் குடிகார தாலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அடிச்சு வர்றது தம்பி. இதெல்லாம் எப்படி சமைச்சு சாப்பிடுறக்கா இதெல்லாம்?
நடு காட்டுக்குள்ள சரக்கு சைடு கொடி கீழே போடுறது.
ஆனால் அதுக்கப்புறமா போன அந்த பிஜேபிக்காரங்க எந்த கொடியும் நாம் தமிழர் கட்சிக்காரங்கெல்லாம் எடுத்துட்டு போகல. அங்கே என்ன நடந்துச்சுன்றதை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் தான் கோஷம் போட்டாங்களே தவிர, அதுக்கு போய் பார்க்கும் போதே கொடியோட ஒருத்தர் நிற்பாராம், ஒருத்தர் தூக்கி போட்டு உடைப்பாராமா, உடனே அங்கே ஒருத்தர் வீடியோ எடுப்பாராமா, அந்த மாதிரி கொடியை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுவாராமா. இல்லை இதை வச்சு மாட அரசியல் பண்ணீங்க கேவலமா?
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
அதாவது பார்த்துருக்கீங்களா, கதவை உடச்சிட்டு உள்ளே வந்து உங்கள் டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நம்ம பல்லு மேலே ரொம்ப அக்கறை இருக்கு போல இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இல்லைன்னு, இந்தாங்க பிடிங்க கோல்கேட், இதை எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்துங்க, இதில் உப்பு இருக்குது அப்படின்னு வாங்க. டேய் ஏண்டா நீ கோல்கேட்டை விற்க தான் இந்த கதவை உடச்சி உள்ளே வந்தியாடா அப்படின்னு கேட்குற மாதிரி நீ இவ்வளோ பாட்டிலெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கும் போது மக்கள் மேலே உனக்கு ஏதாவது அக்கறை இருக்குன்னு நினைச்சாக்கா ஏன்டா நாம் தமிழர் கட்சி கொடியோட வந்திருக்க? அப்போ உன் கட்சியை இங்கே நீ பிரச்சாரம் பண்ண வந்திருக்கிற, நீ மக்கள் மேலே இருக்க அக்கறையில் நீ ஒன்றும் வரல.
இங்க பாரு, இங்க பாரு. போடு போடு. இங்க பாரு.
விக்க சொல்லுங்க. இந்த பகுதி கவுன்சிலர் தெரியாதா? இப்படி காவல்துறைக்கு தெரியாதா?
காவல்துறை அதிகம் ஒரு பாட்டில் அனுமதி இங்க கட்டாயம் இருக்கணும். காவல்துறைக்கு போன் அடினாரு. வந்துட்டு இருக்காங்க. படி படி அடி.
உண்மையிலேயே அப்படி உங்களுக்கு மக்கள் மேலே அக்கறை இருந்தா இந்நேரம் இந்த மஞ்சள் பொடி மாமா பையன் ஒரு வீடியோ போட்டிருக்கணும்ல, ஏன் போடாமல் இருக்கான்? அப்போ அண்ணனும் தம்பியும் மட்டும் இதை பற்றி பேச மாட்டாங்க, ஆனால் களத்துக்கு மட்டும் கொடியோட போயிட்டு பாட்டில் தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரி சீனை போடுவாங்க, சொல்லுவாங்க போல. அதாவது இந்த பிரச்சனையை பற்றி பேசாமல் இருக்கிறதுக்கு தான் நீங்கள் கொடுத்த பெட்டி, களத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் செலவாகும், அதை கொடுத்தீங்கன்னா களத்துக்கும் போயிருக்க மாட்டாங்க ஆளுங்கன்னு சொல்லி கூச்சம் இல்லாமல் வாங்குவாங்க போல. அதையும்
தட்டி புளிங்கடா.
தானா வர்ற விஷயத்தை தட்டி வர வைக்கிறது நல்லது.
Come on boys.
ஆமா, இந்த பெண்ணியம் பேசுவாங்க இல்லையா, பஞ்சமாதேவிகள் எங்க போனாங்க அவங்க? திராவிடம்னா என்னன்னு தெரியுமா, நம்ம ஆட்சி எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்வீங்கல்ல, ஏதோ பேசுங்க. இப்போ வந்து ஒரு பொண்ணை, கார்ல இருக்க பொண்ணை வலுக்கட்டாயமா காரை உடைச்சி 3 பேர் கொண்டு போய் சீரழிச்சு அம்மனமா ஓட விட்டுருக்காங்க. ஆனா எதை பத்தியெல்லாம் பேசாம முக்காடு போட்டு சுத்திட்டு இருக்குதுங்க.
8 மணில இருந்து 9 மணி வரை இந்த இடத்துல 1000 பேர் உட்கார்ந்து இருக்காங்க. யாரும் பாதுகாப்பு இல்லாம உட்கார்ந்து எவ்வளவு பேரு?
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து
பெண்கள் சந்தோஷமா இருக்கிறோம், நீங்க தான். இனி இல்ல, நாங்க சந்தோஷமா இருக்கிற வரைக்கும் நீங்க தான்.
தமிழ்நாட்டு பெண்கள் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும்.
பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
எங்க போனாரு ரஜினிகாந்த்? இப்ப ஏன் இந்த விஷயத்துக்காக கண் கலங்காம இருக்காரு? பொள்ளாச்சி கேஸுக்கு கொந்தளிச்சானே இந்த நக்கி பைய கோபாலு, இப்ப எங்க போனா அந்த கோபாலு? அவருக்கு வந்து நித்யானந்தா பெட்ரூம்ல கேமரா வச்சு அதை படம் பிடிச்சி கொண்டு போய் சன் நியூஸ்ல வித்து காசை வாங்கி செட்டில் ஆகிறதுக்கு நேரம் இருக்குமே தவிர, பொள்ளாச்சிக்கு குரல் கொடுக்க நேரம் இருக்குமே தவிர, ஆனா இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் வாயை திறப்பார் அவரு? அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் வாயை திறக்கல, இந்த கோவை சம்பவத்துக்கும் வாயை திறக்கல. ஆனா அவன் நடத்துறது ஒரு பத்திரிக்கை, அதுவே ஒரு ஆபாச பத்திரிக்கை.
தெனாலிராம் பாராட்டிய அந்த மூத்த பத்திரிகையாளர் கோபால் 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்னையா ஜேர்னலிசம் இது? ஒரு மேகசின் போடுறீங்க, இது காசு கொடுத்து வர வாங்கி படிக்கணுமா இந்த கருமத்தை? அது நக்கி மேகசினே கிடையாது, செக்ஸ் புக்குன்னு நான் இத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். தெரியுதா? புத்தி எங்க போகுது தெரியுதா?
ஏன் சத்யராஜ் வந்து எந்த வீடியோவும் ச்சே அப்படின்னு சொல்லி போடாம இருக்காரு? எங்க போனாரு? போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கோட நண்பர் அமீர் எங்க போனார் இப்போ?
தமிழக முதல்வர் ரொம்ப கனிவா அன்பா சொன்னாரு, அதை நான் ரொம்ப ஏற்கிறேன். நான் இது போல ஒரு பக்குவமான பேச்சை நீங்க முதல்வர்கிட்ட இருந்து நீங்க கத்துக்கணும். நீங்க
எங்க போனாரு? அறிவாலய ஆண்டவர் எங்க போனாரு? தமிழ்நாட்டுக்கே வெளிச்சத்தை கொண்டு வந்துடுறேன்னு டார்ச் லைட்டை வச்சு சுத்திட்டு இருந்தாரு. அறிவாலயத்துக்கு விளக்கு பிடிக்கதானே அந்த டார்ச் லைட்டு? இவங்களெல்லாம் கேட்குறோமே, இந்த பச்சோந்தி பொய்ஷ்ணவின்னு ஒன்று இருக்கே, அது எங்கங்க போச்சு? இதே வேற கட்சியிலையோ இல்லை வேற ஒருத்தங்க ஆட்சியில் நடந்துருது அப்படின்னாக்கா இந்நேரம் ஏஐ வீடியோலாம் எடுத்து போட்டிருக்கோமே, அந்த மாதிரி ஒரு ஏஐ வீடியோ எடுத்து போட மானியே. எதுவும் வேணாம், சிம்பிளாக எங்களுக்கு அந்த இல்லீகலாக வீட்டில் சரக்கு விற்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட எப்படி காசு வாங்குறாங்கன்ற அந்த ஏஐ வீடியோ மட்டும் எடுத்து போடுமா போதும்.
பெண்களை எப்ப சேஃப்டியா நாங்க எந்த டைம்னாலும் வெளியில வருது. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் வந்துட்டு என்ன பெண்களுக்கான ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சின்னு சொல்றீங்க, என்னைக்கு பெண்களுக்கான ஆட்சி பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
My dear uncle, கேக்குதா?
பெண்களை எப்ப சேஃப்டியா நாங்க எந்த டைம்னாலும் வெளியில வருது. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் வந்துட்டு பெண்களுக்கான ஆட்சின்னு சொல்றீங்க, என்னைக்கு பெண்களுக்கான ஆட்சி பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
வெறும் பெண்கள் மேல கை போட்டு போட்டோ எடுத்ததுக்கே அப்படியே கொந்தளிச்ச தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் இப்போ ஒரு காரை ஒடிச்சு ஒரு பொண்ணை கூட்டு போய் 3 பேர் இப்படி சீரழிச்சு சின்ன பின்னமாக்கி அம்மனமா நடக்க விட்டுருக்காங்களே, இதுக்கு ஏங்க கொந்தளிக்கல அவரு?
ஏஞ்சலினா ஜோலியவே எங்க வச்ச அழகண்ணா, கல்லூரி பொண்ணுங்களுக்கு கனவு கண்ணதா.
தயவு செஞ்சு இப்போ நான் மேலே சொன்ன இந்த ஆட்கள்லாம் எங்களுக்கு மக்கள் மேலே எவ்வளோ அக்கறை இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றதுன்ற போறீங்க. உண்மையிலேயே மக்களே உங்களை ஓட விட்டு உதைப்பாங்க.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
இதுல வேதனையான விஷயம் என்னன்னா, இந்த 5 வருஷத்துல நடந்த பாலியல் குற்றங்கள் லிஸ்ட் எடுத்து பாருங்க. நீங்க உண்மையிலேயே அந்த அளவுக்கு ஷாக் ஆவீங்க. ஆனா இந்த திமுக ஆட்சியில இவங்க வைக்கிற பேருங்களை பாருங்களேன், அப்படியே உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின், நலங்காக்கும் ஸ்டாலின், ஓரணியில் தமிழ்நாடு, வெங்காய நாடு, பேருக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. அதாவது இவங்க ஆட்சியில இந்த ஊழல் பண்றது, லஞ்சம் வாங்குறது, விளம்பரம் பண்றது, இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பாங்களே தவிர மக்களுக்கு ஒரு மண்ணும் செய்ய மாட்டாங்க. இதுல 7வது முறையா திரும்ப இவங்களே ஆட்சியில வந்து உட்காரணுமா?
கோவை விமான நிலையத்தின் பின்புறம் உள்ள பகுதியில் காரில் ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை 3 பேர் கொண்ட கும்பல் பாலியல் வன்கொடுமை செய்த கொடூர சம்பவம் அரங்கேறியுள்ளது.
வரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் 1 தான். 2026 வெர்ஷன் 2.2 லோடிங்.
இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு 5 வருஷம் ஆளணுமாமா?
எனக்கு தெரிஞ்சு உதயநிதி வீட்டில் இருக்க அந்த நாயா நம்ம பிறந்திருக்கலாம் போல. ஏன்னா அந்த நாய் பண்ண புண்ணியத்தை கூட நம்ம பண்ணாமல் இருக்கோம். ஏன்னா ஒரு நாய் மேலே வச்ச பாசத்தை கூட மக்கள் மேலே வைக்காம இருக்கார் இல்லையா, அதை சொல்ல வரேன்.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.